வணக்கங்க. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா திருக்கடையூருங்க. திருக்கடையூர் மயானம். இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர், பாம்பாட்டி சித்தனுடைய ஜீவசமாதி. பாம்பாட்டி சித்தருக்கு நாலஞ்சு இடத்துல இருக்குங்க. மருதமலையில் இருக்குது, சங்கரன் கோவில், துவாரகை. இப்போ கடைசி இங்கே வந்து சமாதியான மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய திருக்கடவூர் மயானம்.
மணல் மேடுன்னு
இங்கே தான் அவருடைய ஜீவசமாதி இருக்குங்க.
மார்க்கண்டேயர் தங்கியிருந்த இடம், தங்கியிருந்த இடம் மார்க்கண்டேயர் தங்கியிருந்த இடம்
இதுதான் அவருடைய ஜீவசமாதி.
இடம் அது.
ஐயாவுடைய ஜீவசமாதி இதுதாங்க.
இதுதான். நூற்றி ஏழாவது தலம் மார்க்கண்டேயருக்கு, திருக்கடவூர் நூற்றி எட்டு.
தரிசனம் பண்ணிக்கோங்க.
இங்கே தான் திருவெண்காட்டிலேருந்து ஃபஸ்ட்டு வர்றாரு.
பாம்பாட்டி சித்தனுடைய ஜீவசமாதி இதுதான்.
இங்கே வரும்போது தான் அவருடைய தீர்த்தம் சரியாக முடியுது. அந்த தீர்த்தத்தை சாமி எல்லாருக்கும் கங்கையை கொண்டு நீராட்டினே, உனக்கு கங்கை தீர்த்தம் கையில் இல்லையே, இங்கேருந்து எப்படி போவேன், யமன் வந்து விடுவானேன்னு கேட்குறார். அப்போ உடனடியாக அசிரீரி சரீர் என்று நேரடியாக இறைவன் பேசுகிறார். பிஞ்சிலும் என்ற சாதி முல்லைப்பூவும் எலுமிச்சம்பழத்தையும் பூச்செண்டி மார்க்கண்டேயரோட கையில் கொடுத்து கண்மூடி கண் திறக்கிற வேளையில் காசி மாநகர் சென்று அங்கே போடப்பட்ட பூச்செண்டு ஆலயத்திற்கு தென்னண்ட பக்கம் அஞ்சு குளம், அஞ்சு குளத்தில் அந்த நடுக்குளம் தான் இப்போ கேணியாக இருக்கிறது. அந்த நடுக்குளத்தில் தான் அந்த ஒன் not seventy five ஆயிரத்தி எழுபத்தஞ்சில் அதை கேணியாக நிறுவப்பட்டு அதை வடிவமைச்சு கொடுத்தார் ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன். அந்த குளத்தில் மிதங்கப்பட்டதை வந்து பார்க்குறார். எப்பா நீ விரும்பி ஒன்றா நடுக்குளத்தில் மிதங்குறாங்கிறார். உடனே போய் பார்க்குறார், எல்லை இல்லாத ஆனந்தத்தை அடைகிறார். முதற் குடத்தை இங்கே நீராட்டி விட்டு ஒரு மறுகுடத்தை இங்கே திருக்கடவூர் எடுத்துகிட்டு போகிறார். சாமி இது உங்களுக்கு மட்டும்தானா, மானிடர்களும் உபயோகப்படுத்தலாமான்னு கேட்குறாங்க.
இந்த தெப்பக்குளம் இங்கே இருக்குது பாருங்கள். இது திருக்கடவூர் மயான்னு சொல்கிறாங்க.
அப்போ நீ வந்தனாலே எல்லாருக்கும் விடுறாங்கிறாங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா அமிர்தகடேஸ்வரர் கோவில் இங்கே இருக்குது.
அதனால தான் அது வந்தனாலே அனைத்து அடியார்களுக்கும் அது நீராடலாம். வருஷத்துக்கு ஒரு நாள் அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்கூடிய ஸ்தலம் இதுதான்.
அதுக்கு பின்புறம் தான் இந்த மயானம். திருக்கடவூர் மயானத்தில் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி இங்கே தான் இருக்குங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க.
அடுத்த வருஷம் வந்தாங்க.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.